ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். I am Arokiyaraj here. இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். அதாவது யூனிவர்ஸ் அப்படின்னா என்ன? அப்போ யூனிவர்ஸ் அப்படின்றது நம்ம பார்க்கக்கூடிய பூமி, நிலவு, வானம், சூரியன், விண்மீன்கள், கோள்கள், இது எல்லாமே சேர்ந்தது தான் நம்ம யூனிவர்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். கண்ணுக்கு தெரியாத தொலைவில் இருக்கக்கூடிய விண்மீன் குழுக்கள், அதாவது கேலக்ஸி, இது எல்லாம் சேர்ந்தது தான் நம்ம யூனிவர்ஸ்ன்னு சொல்கிறோம். அப்போ இதனுடைய ஏஜ் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏறக்குறைய பதிமூணு புள்ளி எழுபத்தி மூணு பில்லியன் ஆண்டுகள் தான் இந்த யூனிவர்ஸினுடைய வயதுன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த பிகினிங்கில் என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு பெரிய பிக் பேங்க், அதாவது ஒரு பெரிய வெடிப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தான் பிக் பேங் தியரி அப்படின்ற ஒரு தியரி எக்ஸ்பிளைன் பண்ணுது. இதுதான் நம்ம யூனிவர்ஸ் இது வரைக்கும் கடந்து வந்த ஆண்டுகள். ஸோ அப்போ சின்னதாக இருந்த ஒரே ஒரு மேட்டர் அது இன்றைக்கி பெரிய வெடிப்பாக ஏற்பட்டு இன்றைக்கி சிதறி போய் இன்றைக்கி மற்ற இருக்கக்கூடிய பூமி, சூரிய மண்டலங்கள் எல்லாமே சேர்ந்து உருவாயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய அந்த கேலக்ஸியில் நாம் இருக்கக்கூடிய இடம்தாங்க இது. நாம் என்னமோ நினச்சிட்ருக்கோம் பெரிய இடத்துல இருக்கோம் அப்படின்ட்டு, அப்படிலாம் கிடையாதுங்க. ஒரு சின்ன புள்ளியில் தான் நம்ம என்னுடைய வாழ்க்கை வந்து இன்றைக்கி நகர்ந்துக்கிட்டு இருக்குது அப்படின்றத இந்த பிரபஞ்சம் வந்து நமக்கு காமிக்குது. இதுதான் நம்ம இருக்கக்கூடிய ஸ்பைரல் கேலக்ஸின்னு சொல்கிறாங்க, மில்கி வே கேலக்ஸி. அந்த கேலக்ஸியில் நம்மளுடைய சோலார் சிஸ்டம் பார்த்திங்கன்னா ஏறக்குறைய பல மில்லியன் ஒளியாண்டுகள் தூரத்தில், அதாவது லைட் இயர்ஸ் தூரத்தில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் universe, sun, Milky Way, earth ஒவ்வொன்றுடைய ஏஜ் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம எர்த் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நம்ம எர்த்தோடைய ஏஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு புள்ளி அஞ்சு பில்லியன் இயர்ஸ் ஆண்டுகள் கடந்திருக்கு பூமி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி கேலக்ஸி, மற்ற கோள்கள், இது எல்லாம் சேர்ந்தது தான் நம்ம யூனிவர்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஏறக்குறைய இந்த யூனிவர்ஸினுடைய விட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய தொண்ணூற்றி ரெண்டு பில்லியன் லைட் இயர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த யூனிவர்ஸ் அப்சர்வபிள் யூனிவர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் நம் பார்க்கக்கூடிய யூனிவர்ஸ், நம்மளால் கண்ணால் பார்க்க முடியும். அப்போ அதுக்கு மேலே இருக்கா? இருக்குது. பட் என்ன இருக்குது அப்படின்ற இது வரைக்கும் அறிவியல் கண்டுபிடிக்கவில்லை, கண்டுபிடிக்க முடியல அவங்களால. ஓகே, அப்போ நம்ம ப டெலஸ்கோப் வழியாக பார்த்தாலும் சரி, நம்ம சேட்டலைட் அனுப்புனாலும் சரி, மற்ற செவ்வாய் கிரகமாக இருந்தாலும் சரி, எந்த கோள்களாக இருந்தாலும் சரி, இந்த அப்சர்வபிள் யூனிவர்ஸுக்குள்ளே வந்துடும். அந்த அப்சர்வபிள் யூனிவர்ஸை தாண்டி என்ன இருக்குது அப்படின்ற இது நான் இது வரைக்கும் அறிவியலால் கண்டுபிடிக்க முடியல. இதுதாங்க நம்ம பார்க்கக்கூடிய இந்த யூனிவர்ஸ்.
சரிங்களா? இப்போ இதில் இருக்கக்கூடிய கேலக்சிஸில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய மூணு டைப் ஆஃப் கேலக்ஸி இருக்குது. Spiral galaxy, elliptical galaxy, irregular galaxy அப்படின்னு சொல்லிட்டு மூணு டைப் ஆஃப் கேலக்ஸி இருக்குது. பட் ஆனால் நம்ம பா நம்ம இருக்கக்கூடிய கேலக்ஸின்றது Milky Way galaxy, spiral galaxy. இப்போ இந்த மாதிரி ஏறக்குறைய எத்தனை கேலக்சிஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நூறு பில்லியன் கேலக்சிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அறிவியல் சொல்லுது. இந்த நூறு பில்லியன் கேலக்ஸி அதுக்குள்ளே தான் வந்து நம்மளுடைய இந்த மில்கி வே கேலக்ஸியும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சராசரியாக பார்த்தீங்கன்னா ஒரு கேலக்ஸினுடைய விட்டம் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதாயிரம் ஒளியாண்டுகள், அதாவது முப்பதாயிரம் தேர்ட்டீன் தௌசண்ட் லைட் இயர்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அப்போ ரெண்டு கேலக்ஸிக்கும் நடுவில் இருக்கக்கூடிய தூரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய வெறும் மூணு மில்லியன் ஒளியாண்டுகள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது த்ரீ மில்லியன் லைட் இயர்ஸ் தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இதுதான் நம்ம கேலக்ஸியை பற்றிய ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டர்ஸ்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சரியா? நம்ம அண்டம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு மிக சிறிய சின்ன ஒரு மேட்ராக இருந்து வெடித்து செதறி இன்றைக்கி இவ்வளோ பெரிய அண்டம் உருவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பிக் பேங் தியரி சொல்லுது. இதை தவிர பல்சேட்டிங் தியரி இருக்குது, நிறைய தியரிஸ்லாம் இருக்குது. அந்த மாதிரி தியரிஸை நெக்ஸ்ட் வீடியோஸில் நம்ம பார்ப்போம். So thank you for வாட்சிங் this video. So we will meet in the next video. So until that, bye bye.